அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இரண்டு உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி முதல் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். எந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடல் பகுதியில் அடுத்தடுத்து இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரை தமிழகத்தில் தொடர்ச்சியாக மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் மியான்மர் பகுதியில் இருந்து தென்கிழக்கு பயணித்து மத்திய வங்கக்கடல் பகுதியில் தற்போது வந்த காற்றழுத்த தாழ்வு நிலையம் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் நீடித்துக் கொண்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். இமயமலை பகுதியில் இருந்து காற்றை இழுக்கிறதாக அறிவிக்கப்பட்டனர். இமயமலை காற்று தமிழகத்தை குளிர்காற்றாக நுழைவதால் காலை நேரங்களில் பனிமூட்டமாக இருக்கும். அத்துடன் தமிழகத்தில் சில இடங்கள் நேற்று நல்ல மழை பெய்துள்ளது. டெல்டாவின் தெற்பகுதியில் இன்று மதியம் நல்ல மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். வடக்கு பகுதியில் இருந்து குளிர்காற்று வீசுவதால் தமிழகத்தில் தொடர்ச்சியாக மழையின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இன்று மதியம் டெல்டாவிற்கு ஒரு சில மணி நேரத்திற்கு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள், ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திண்டுக்கல், கோவை, ஈரோடு, திருப்பூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் மதுரை, தேனி, விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கனமழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நவம்பர் மாதம் பதிமூணாம் தேதி நாளை நாட்களும் இம்மாவட்டங்களுக்கு கனமழை தொடர உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி முதல் வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரை ஒரு புதிய புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் உருவாக உள்ள இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு நல்ல மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை வேளையில் பனிமூட்டம் அதிகரிக்கக்கூடும். ஆனால் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு கூடுதலாக இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி முதல் வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரை எந்த நேரங்கள் எப்போ வேண்டுமானாலும் மழையின் தாக்கம் மீண்டும் தொடர உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.